அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ப்ரொடக்டிவான வினைத்திறன் மிக்க ரமதானை எப்படி கழிப்போம்? அல்ஹம்துலில்லாஹ், மீண்டும் ஒரு எபிசோடில் சந்திக்கிறதில் பெரும் மகிழ்ச்சி. ரமதான் நாங்கள் இதுவரைக்கும் சில விஷயங்களை பார்த்து கொண்டு வந்தோம். அதாவது நன்மைகள் செய்கிறது, Quran ஓதுறது, நேரங்களை முகாமைப்படுத்துறது, டைம் மேனேஜ்மெண்ட், எனர்ஜி மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்த நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை மிஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். அதுதான் ரமதான் வந்தால் நன்மை செய்கிறது எவ்வளோ முக்கியமோ பாவத்தை விட்டும் தவிர்ந்து இருக்கிறது ஆக பெரிய முக்கியமான விஷயம். அதில் ஆக முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், நாங்கள் எப்படி நன்மைகளுக்கு ஒரு பிளானிங் ஒன்று போடுறோமோ, திட்டம் ஒன்று போடுறோமோ, இன்னென்ன அமல்கள் செய்யணும், தராவி தொழணும், Quran ஓதணும், பல விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம் எபிசோடுகளில். ஆனால் ஆக முக்கியமாக இந்த பாவத்தில் இருந்து நாங்கள் எப்படி தவிர்த்து கொள்ளலாம், என்கிட்ட என்னென்ன பாவங்கள் இருக்குது பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். என்கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள், பொய் சொல்கிறது, பொறாமப்படுறது, உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹசது, அது இது. அதே போல் இன்னும் சில பாவங்கள் என்னுடைய கண்களால், என்னுடைய கைகளால், என்னுடைய காதுகளால் செய்யக்கூடிய பாவங்கள். இந்த பாவங்களில் நாங்கள் லிஸ்டோடு போடணும். அப்போ எதை நாங்கள் முதல்ல அதை நிப்பாட்ட போகிறோம்? நன்மைகள் செய்கிறதுக்கு, நலவான விஷயங்களை செய்கிறதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதை போல் என் வாழ்க்கையில் சில சில நலவான விஷயங்கள் தடை பெறுறதுக்கும் என் பாவங்கள் காரணம். ஏன்னா அப்போ நான் இதை லிஸ்ட் அவுட் பண்ணி இந்த பாவத்திலிருந்து நான் கலரணும், தௌபா செய்யணும். சில நேரங்கள் என்னோடு ஒட்டி இருக்கக்கூடிய சில பாவங்கள் இருக்குது. அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு தயாராகிறான். அல்லாஹ் சொல்கிறான், இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் வெறிஞ்சு ஓடி வாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் வெறிஞ்சு ஓடி வருவோம். இது மன்னிக்கப்படக்கூடிய ரமலானுடைய மாதம். அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். எனவே இந்த ரமலானில் எனக்கும் உங்களுக்கும் ஆக முக்கியமான ஒரு ப்ரொடக்டிவாக ஒரு பிரயோசனமுள்ள ஒரு வினைத்திறன் மிக்க ரமலானாக இது அமையணும் என்றால் ஏண்டே உங்களுடைய பாவத்திலிருந்து நாங்கள் முழுமையாக கலரணும். அப்படியாப்பட்ட முழுமையாக கலண்ட ஒரு ரமலான் ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை எனக்கும் உங்களுக்கும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.